குழந்தைங்க வந்து சாப்பாடு விஷயத்தில் எது கேட்டாலுமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் அதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த சாப்பாடு ஆரோக்கியமானதா இல்லது கெடுதியா அப்படிங்கிறத உணர்ந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அவங்களுடைய பிடிவாதம், அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அவங்களோட ஆசைகளை கொஞ்சம் கட்டுப்பாடு வைங்க. ஏன்னா நம்ம உணவு அப்படிங்கிறத நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கூடிய ஒரு விஷயம். அதில் அவங்க விருப்பப்படியே நம்ம போயிட்டுருக்கிறத விட அதில் எது ஆரோக்கியமானது அப்படிங்கிறத கொஞ்சம் தடை பண்ணி நீங்கள் கொடுக்குறதுனால அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஒரு சுய கட்டுப்பாடில் ஒரு பேசிக்கான ஒரு விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் அவங்க சுய கட்டுப்பாடாக இருக்காங்க, அதாவது உணவில் வந்து ஒரு தன்னுடைய ஆசைகள் மட்டும் இல்லாமல் அதில் ஒரு கட்டுப்பாடு வச்சு இது நமக்கு ஆரோக்கியமானது, இது நல்லது கெடுதி அப்படிங்கிற மாதிரி உணர்ந்து அவங்க எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நிறைய விஷயங்கள்ல அவங்களுக்கு மனசில் வந்து சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்க படிப்புலேருந்து அவங்க டைவெர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பிஸ்னஸ்லேருந்து டைவெர்ட் ஆகாமல் இருக்கிறது, அதே மாதிரி நிறைய போதை, இந்த மாதிரி நிறைய போதை விஷயங்கள் இன்றைக்கி அதிகமாகிடுச்சு. அதில் ஒரு கட்டுப்பாடு வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பேசிக்காக இந்த உணவுகளில் கட்டுப்பாடுகளை கொண்டு வாங்க. எது ஆரோக்கியமானது அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு நாம தான் பார்த்து கொடுக்க முடியும். அவங்களுடைய விருப்பத்துக்கே நீங்கள் போனீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியமும் பாதிக்கப்படும், அவங்களுடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறதும் பாதிக்கப்படும்.